தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இன்னொரு பக்கம் கனமழையினுடைய தீவிரம் நம்ம பார்க்க போகிறோம். எந்தெந்த மாவட்டத்தில் வானிலை எப்படி இருக்குன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்காக அறிவிக்கப்பட்டு வருது. தமிழ்நாட்டில் இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் அப்படின்னா நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் தான் நமக்கு அந்த கனமழை அப்படிங்கிறத பார்க்க முடியும். குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டத்தில் மறுபடியும் பரவலாக நமக்கு மழை தொடங்க வாய்ப்பு இருக்குது. கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக நம்ம பார்த்தோம், நிறைய இடங்கள்ல நமக்கு 12 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை எல்லாமே பதிவாச்சு. இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் 3லிருந்து 4 சென்டிமீட்டர் மழை வரை கண்டிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அதற்கப்புறம் நம்ம தென் மாவட்டத்தில் இனி வரும் நாட்களில் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது மறுபடியும் அதிகரிக்க போது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை 40 டிகிரி செல்சியஸ் முதல் 41 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பெரும்பாலான பகுதிகளில் பகல் நேரங்களில் 40 டிகிரி செல்சியஸ் முதல் 41 டிகிரி செல்சியஸ் வரை எதிர்பார்க்க முடியும். அதனால கடுமையான அனல் காற்று பகல் நேரங்களில் வீச போகுது அப்படிங்கிறதுனால தயவு செய்து பகல் 12 மணிலேருந்து மாலை 4 மணி வரை வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா அந்த அளவிற்கு அனல் காற்றும் இனி வரும் நாட்களில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். டெல்டா மாவட்டத்தில் மழை வருமா அப்படின்னு சொல்லி பலரும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது தீவிரமாகவே இருக்கும். டெல்டா மாவட்டங்களில் தற்போதைக்கு நமக்கு மழை வர வாய்ப்பு கிடையாது. ஏன்னா பருவமழை பொறுத்த வரைக்கும் நமக்கு அடுத்த மே மாதங்களில் தான் தொடங்க வாய்ப்பு இருக்குது. அதனால் தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகு தான் நமக்கு தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் நமக்கு பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது சற்று குறைந்து மழை வாய்ப்பு அப்படிங்கிறதே அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பகல் நேர வெப்பநிலை அதிகபட்சமாக 42 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா கடந்த பிப்ரவரி மாதத்திலிருந்தே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் எந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வரக்கூடிய மே மாதங்களிலும் இதுவரை இல்லாத வரலாறு காணாத வெப்பநிலையும் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக பதிவாகும். ஏன்னா போன வருஷத்திலே நம்ம பார்த்திருந்தோம், சென்னை மீனம்பாக்கத்தில் தான் அதிகப்படியான வெப்பம் அப்படிங்கிறது பதிவாயிருந்தது. மறுபடியுமாக நமக்கு தமிழ்நாட்டில் இன்னும் பல மாவட்டங்களில் இந்த மே மாதங்கள் அடுத்து வரக்கூடிய மே மாதத்தில் 43 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் நமக்கு அதிகமாகி கொண்டிருந்தாலும் மழை வாய்ப்புகள் பகுதியாகவே நமக்கு பதிவாகும். நிறைய பேர் கேட்குறீங்க, எல்லா இடத்துலையும் எங்களுக்கு மழை வருமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அதற்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடி சில மாவட்டங்களில் பகுதியாகவே இருக்கும். அதுவும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துக்கு தான் தற்போதைக்கு மழை வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்தில் உள் மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல் உள்ளிட்ட இடங்களிலும் பகல் நேரங்களில் வெயில் அதிகமாகவும் மாலை மற்றும் இரவு நேரத்தில் பகுதியாக லேசானது முதல் மிதமான மழையானது எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நண்பர்களே, மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.